எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த அஹ், அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே வணக்கம். Yaadhum Ariyaan ஜூலை பதினெட்டாம் தேதி ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். இவர் தினேஷ் லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. மற்ற சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஆஹ் ரொம்ப கம்மியான க்ரூஸ் வச்சு தான் அந்த படமே பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி தான் எங்களுக்கு நீங்கள் எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தினேஷ். உங்களுக்கெல்லாம் என்னை பற்றி தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று ட்ரெய்லரு நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது அப்புறமா உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. எனக்கு இந்த மூவியில் எனக்கு இவர் ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு கேரக்டர் கொடுத்து எங்கிட்டையும் நல்ல வேலை வாங்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். நாங்கள் எல்லாருமே ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸாக அந்த ஷூட்டிங் டைமில் அவ்வளோ இதாக நாங்கள் ஒத்துமையாக இருந்து டேரக்டருக்கு நடித்து கொடுத்துருக்கோம். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கதையை வந்து சொல்லும்போது நான் கொஞ்சம் தயங்கினேன், இது என்னால் பண்ண முடியுமா, இதை பண்ண முடியுமா? அவர் சொன்ன அவர் கொடுத்த தைரியத்தில் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை அடுத்த லெவலுக்கு நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். நானும் உங்களோட குடும்பத்தை சேர்ந்தவன் தான். என்னை வந்து நீங்கள் படிப்படியாக என்னை முன்னேற்றி கொண்டு போகணுன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். I am one of the managing director of Dinamalar, Tirunelveli and Nagercoil edition. I am the great grandson of Dinamalar founder T V Ramasubbiah. Thank you.
Madam, நீங்களா பேசுங்க.
அஹ் எல்லாருக்குமே வணக்கம். என் பேர் ஷாமலதராஜ். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து எங்களோட டைரக்டர் சருக்கு ரொம்ப நன்றி நன்றி சொல்ல வருவேன். Because அவங்கனால இந்த படத்துக்கு ரொம்ப பெஸ்ட் வைபாக கிடச்சிச்சு. ஸோ படம் பற்றி பேசணுன்னா ஆல் ஓவர் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக தான் இருந்துச்சு. Co artist, artist and production team and எங்களோட டிஓபி சார் எல்லாரும் வந்து ரொம்ப சப்போர்ட்டிங்காக அண்ட் நிறையா நல்லா கோஆப்ரேட் பண்ணிவிட்டு இந்த படம்ல எல்லாரும் வந்து நிறையா எஃபர்ட் போட்டிருக்கோம். So we expect all your support and love for our film, which is going to release on eighteenth July, Yaadhum Ariyaan. So thank you so much. இப்படியே சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பிரெனா.
அடுத்தடுத்த கண்டினியூஸ்லி உங்களை நான் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Yaadhum Ariyaan இந்த ட்ரெய்லர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தில் ஷாலுன்னு ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். Thank you director Gopi sir, ஒரு நல்ல நல்ல விதமான ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. அது போக இந்த படத்தில் நான் மற்ற படத்தை விட இந்த படத்தில் நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இப்போ ஆக்சுவலி இருக்கிற இந்த லுக்கில் வந்து என்னை டைரக்டர் அழகாக காமிச்சிருக்காரு. மோஸ்ட்லி இது வரைக்கும் நான் பண்ண படங்கள் எல்லாமே வந்து வில்லேஜ் சாயலாக ஒரு மாறுபட்ட வேடத்தில் இருப்பேன். இந்த படத்தில் நான் இப்போ எப்படி இருக்கணும் அதை விட இன்னும் கொஞ்சம் அழகாக மெருகூற்றி என்னை வந்து காமிச்சிருக்காரு. இந்த படத்தில் அப்புக்குட்டி சார், தம்பிராமையா சார், இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்பவும் போல் நான் சொல்கிறது தான், எல்லா படத்துக்கும் கொடுக்குற அதே சப்போர்ட் இந்த படத்துக்கும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக
இருக்கீங்க. அது இல்லாம இலவசமே கொடுக்க மாட்டேன்னு வேற சொல்லியிருக்கீங்க. அது யாரால? ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அதுக்காகவா?
ஓகே. இல்லை, அப்படின்லாம் இல்லை. ஒவ்வொரு சிஎம்மே வந்து ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம்ல, அப்படி அவர் வந்து புதுசாக பண்ணால் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவர் பண்ணான்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவாக தான் பண்ணோம்.
நீங்க நம்புறீங்களா சார் அதை?
நான் வந்து டேரக்டர் சொல்கிறபடி நடித்து கொடுத்துருக்கேன்.
இல்லை, அந்த அந்த சீன் வரும்போது கண்டிப்பாக உங்கள்கிட்ட காட்டியிருப்பாங்க.
காட்டியிருப்பாங்க. நான் கொஞ்சம் யோசித்தேன், ப்ரோ நான் எப்படி பத்திரிகையில் இருக்கேனே என்ன இப்படி இப்படி கொஞ்சம் யோசித்தேன். அப்புறம் நான் வந்து டேரக்டருக்கு அடாப்ட் ஆகி சரி பண்ணுவோம், படம் தானே அப்படின்னு சொல்லி நானும் பண்ணிட்டேன்.
ஏன்னா நம்ம சேனலில் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட்டாக தான் அகைன் போட்டுன்னு இருக்கோம், அகேன்ஸ்டாக எதுவுமே போட்டதே கிடையாது.
கண்டிப்பாக.
ஸோ ஒருவேளை அந்த சப்போர்ட்லாம் பண்ணுறீங்களோ?
அப் அப்படிலாம் இல்லை,
இல்லை, அதாவது சப்போர்ட்டு அகெயின்ஸ்ட்டுங்கிறத தாண்டி அது நாங்கள் ஸ்டோரியாக எழுதும்போது அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க வேண்டிய ஒரு கதையாக நாங்கள்
அதெல்லாம் இல்லை,
முதலமைச்சர் வேறு போட்டிருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலமைச்சர்ன்ட்டு.
அது அதை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கிறத நாங்கள் ஸ்ட்ராங்காக அவங்கக்கிட்ட ஒரு நம்பகத்தன்மையோடு கொடுக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா தான்.
அப்போ டிஎம்கே வராதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
அதாவது
அப்படிலாம் இல்லை.
இல்ல, படம் வருதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
என்னுடைய பார்வைக்கு படம் வரணும்னு.
நீங்க சொல்றத பார்க்கும்போது.
ஃபஸ்ட்டு படம் முடிச்சு விட்டு போயிடாதீங்க.
ஆமாம்,
ஆக்சுவலாக நீங்கள் அதானே காட்டியிருக்கீங்க, வேற என்ன சொல்ல வரீங்க அதில் சொல்லுங்க.
ஆக்சுவலாக வந்துட்டு இல்லை இல்லை அதுதான் ரெண்டு ரெண்டு
அவர் கனவு காண்றாரு, ஓகே, கனவுல கூட அதுதான் வரணுமா?
அதாவது ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு எல்லாருக்கும் எல்லா டேரக்டர்ஸுக்குமே ஒரு சினிமாவில் ஒரு அச்சீவ்மெண்ட்னா ஒரு படம் பண்ணணும், அஜித் வச்சு படம் பண்ணணும், விஜய் சார் வச்சு படம் பண்ணணும்னு இருக்கும்ல. அந்த மாதிரி எங்களுக்கும் எனக்கும் ஒரு கனவு இருந்தது. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாவது படத்தோடு அவர் அதுக்கப்புறம் நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து என்ன பிளான் பண்ணால் இப்போ அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு போயிட்டுருக்கு, ஒரு எண்பது தொண்ணூறில் பிடிச்சிருவோம் அவரை, எப்படியாவது அவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு நம்ம ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கும்போது படமே நடிக்கலைன்னா அப்போ எப்படி ஃபேன் பாய் சமம் பண்ணுறது, அப்புறம் நம்மளும் அட்லி மாதிரி என்னைக்கு ஆகுறது அப்படின்னு ஒரு தாட் இருக்கும்ல. அப்போ சரி நடிகராக நடிக்கலை, அப்போ ஒரு அரசியல்வாதியாக அவரை நம்ம படத்தில் வச்சிருவோம், ஃபஸ்ட்டு படத்தில் வச்சுருவோம். அப்போ எல்லாரும் ஒரு கூட்டம் எதிர்பார்க்குறாங்கல்ல, அந்த கூட்டத்துக்கான ஒரு விஷயமா நான் வச்சேன், அவ்வளோதான்.
ஆனா வந்து அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு டிவிகே ஃபேன்ஸ் தான் கொண்டாடுறாங்க, அது பார்த்தீங்களா நீங்க?
ஓகே, பார்த்தேன், கமெண்ட்ஸ் பார்த்தேன்.
ம் பார்த்தோம் பார்த்தோம்.
ஆமாம்.
ஓகே,
நன்றி.
சார், படம் ஜானர் என்ன சார்?
சரி
எங்கே போகிறாங்க? ஏதோ விட்டுறாரு கொள்றாருலாம் மாதிரி ரொம்ப ட்ரெய்லரில் தெரியுது. என்ன நடக்குது? உண்மை கதையா?
சார், த்ரில்லர் ஜானர் தான் சார் இது ஃபுல்லாக.
ஆ,
அதாவது சிங்கிள் ரூம் த்ரில்லர்னு சொல்லிக்கலாம். ஒரு பங்களாவுக்கு போகிறாங்க, அங்கே என்ன நடக்குது அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம்.
எந்த ஊரில் நடக்குது?
இது கதைப்படி கொல்லிமலையில் நடக்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம் சார். ஆமாம்.
பெட்ரூம் சீன்லாம் பெட்ரூம் சீன்லாம் இருக்குது.
இதுமாதிரி ஆர்ஆர்
அதெல்லாம் எவ்வளோ டேக் இருந்தது, எப்படி இருந்தது?
பட் <laughs> அது வந்துட்டு பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி தெரியும். நாங்கள் கொஞ்சம் டீசெண்டாக தான் மேக்கிங் பண்ணியிருந்தோம்.
ஆமாம்,
பெட்ரூம் சீனில் ஹீரோ ஹீரோயினும் இவ்வளோ கேப்பில் தான் இருப்பாங்க. க நம்ம விஷுவலில் தான் இப்படி காமிச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப டீசெண்டாக தான் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாங்க. மேக்கிங் அப்படி தான் எடுத்தோம் சார்.
இது மாதிரி ஆர்ஆர் மூவினாவே ஏன் கொல்லிமலை, கொடைக்கானல், ஊட்டி போயிருங்க? தமிழ்நாட்டில் எந்த பிளேஸும் கிடையாது.
தமிழ்நாட்டில் தானே சார் கொல்லிமலை இருக்குது, சென்னைக்குள்ளையா சார்?
இல்லை இல்லை, தமிழ்நாடுனா சென்னைக்குள்ள.
அது எப்படி சொல்கிறதுனா ரொம்ப கதையோட ஒன்றி போன ஒரு காட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி. இப்போ சிட்டிக்குள்ளே பெருசாக ஹாரர் அந்த மாதிரி நம்ம ஒரு நம்பகத்தன்மை வேணும்ல சார், அதுக்காக தான் நம்ம அப்படி பண்ணோம். வேற ஒன்றும்
சார், ஹீரோ சார், நீங்கள் தினமலர் ஃபேமிலியிலேருந்து ஃபஸ்ட்டு நடிக்க வந்தீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள். எப்படி இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு ரொம்ப வருஷமாகவே எனக்கு இந்த ஃபீல்டு மேலே ஒரு இது இருக்குது, ஒரு ஃபேஷன் இருக்குது. நான் நான் படித்தது எலக்ட்ரானிக் மீடியா. ஸோ நான் வந்து படிக்கும் காலத்துலேருந்தே நான் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுப்பேன். அப்புறம் நிறைய இதில் சின்ன சின்ன இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்புறம் நம்ம இந்த ஆஃபீஸ் ஒர்க்கு அது இது இருக்கிறனால நான் அப்படியே அதுலேயே நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு இவர் அறிமுகமானார். ஸோ அப்போது வந்து இவர் நிறைய வெப் சீரிஸ் பண்ணியிருக்காரு. அது சம்மந்தமாக நான் வந்து பேசும்போது அப்போ என்கிட்ட சொன்னார், என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது சார், முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களோட ஆம்பிஷன் நீங்கள் இது கொண்டு போகலாம் அப்படின்னு சொன்னார். சரி, நாங்கள் வந்து கதை சொல்லுங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் சொல்லும்போது அவர் அவர் நரேட் பண்ண விதம் எனக்கு நல்ல கான்ஃபிடென்ட் கொடுத்து உங்களால் பண்ண முடியும் சார், நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி எனக்கு தைரியத்தை இது பண்ணி நடித்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஏ
நம்ம ரைட்டிங் டேபிள் இருக்கும்போது ஒரு நியூஸ் வரும், நம்ம கேரி பண்ணி எப்படி நம்ம கொடுக்குறோமோ அதான் நியூஸாக கன்வே ஆகும்.
கண்டிப்பாக
சரிங்களா? அப்போ வந்து அந்த சீன்லாம் உங்கள்கிட்ட சொல்லும் போது உங்களுக்கு முன்னாடி சொன்னாரா இந்த சீன்லாம் வரும்ன்ட்டு? ஏன்னா வந்து விஜய் மேட்ரு வச்சிருக்காரு, அதுக்கப்புறம் இப்போ வந்து ப்ரொமோஷனுக்கு வந்து சிரோ எஸ்கே கூப்பிட்டு வந்துட்டாரு. பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் டீம் மாதிரி தான் தெரியுது எனக்கு.
அப்படி அப்படிலாம்
அவர்
இல்லை, நீங்கள் நீங்கள் கேரி பண்ணி
இல்லை.
ஏற்கனவே பக்காவாக ஸ்கிரிப்டு ஸ்கிரிப்ட்
எழுத வந்துடுறீங்களா?
என்ன சார்
வச்சுருந்தார்.
ம்.
அதை நான் ஃபுல்லாக தரவாக படித்து அதுக்கப்புறம் சில டவுட்ஸ்லாம் அவர்கிட்ட கேட்டு அதை எனக்கு நரேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நானே ஓகே பண்ணேன். விஜய்க்கும் நான் சொன்னேன், சரி இதெல்லாம் மான இதாக ஆகிடக்கூடாது, நம்மளும் பத்திரிக்கையில் இருக்கோம் அப்புறம் அதெல்லாம் இல்லை ப்ரோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் அப்புறம் சரி இது பண்ணேன்.
சார் இதில் இதில் எங்கேயுமே தவ தவறாக எங்கேயுமே காட்டல சார்.
அவரும் எனக்கு தவறாக ஒன்றும் நம்ம சொல்லலையே.
இதில் அவர் யோசிக்கிற அளவுக்கு நான் அதை தான் இல்லை
இல்லை, நீங்கள் மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி தானே, நீங்கள் தவறாக ஒன்றும் சொல்ல, மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்கு, அதான் கேட்குறேன் நான்.
இல்லை, நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட்டுன்ற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் ஆகிடும்ல.
ஆ, அதான்.
நீங்கள் வந்து ஒரு தினமலர் ஏற்கனவே நீங்கள் டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக இருக்கீங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. இப்போ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணும்போது அந்த இமேஜ் கிரியேட் ஆகிடும். அதுக்கு தான்.
நம்ம வந்து படத்துக்கு தேவையான விஷயங்கள் தான் நம்ம காட்டியிருக்கோம். இதில் நம்ம யாருக்கும் யாரும் சப்போர்ட்டு கிடையாது.
சார். இவர் இவர் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் சார் இவர் தினமலர் இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
தினமலர் குடும்பத்திலேருந்து இல்ல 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 தினமலர் குடும்பத்திலேருந்து வந்து ஒரு ஹீரோ நடிக்கும் போது
நான் வந்து தினமலர்னே நடிக்கவில்லை, நானும் ஒரு புதுமுக நடிகர், அவ்வளோதான். வேறு இதில் என்னோடய பிராண்ட் நேமே இதில் இது கிடையாது.
இந்த கதைக்கும் அவரோட பிராண்டுக்கும் சம்மந்தம் கிடையாது.
நான் வந்து இவர் சொல்கிறபடி அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் என்ன தெரிஞ்ச லெவல் நான் நடிச்சிட்டேன்.
ஏ, அப்பா கிட்ட சொன்னீங்களா அந்த சீன்ஸ்லாம் வருதுன்னு? அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா அம்மாவும் பயந்தாங்க, என்னடா நம்ம இப்படி இருக்கோமே, ஏதாவது ஏதாவது முடியுமா உன்னால் அப்படின்னு. நான் சொல்லிட்டேன், டேரக்டர் சொல்கிறபடி நான் பண்ணுறேன், அவ்வளோதான். என்னோடய நடிப்பு திறமை வெளி வரும் இதனால, நீங்களே பார்த்து தன் பிள்ளை இப்படி பண்ணியிருக்கானேன்னு சந்தோஷப்படுவீங்கன்னு சொன்னேன். அவங்களும் சரி கேரியான்ட்டாங்க.
அண்ணா டைரக்டர் அண்ணா,
நல்லா நடிச்சிருக்கீங்க.
ஆ சொல்லுங்கள்.
அப்புக்குட்டி வந்து துப்பாக்கி வச்சு சுடுறாரு.
ஆமாம்,
யாரை சுடுறாரு? பேய சுடுறாரா இல்ல வேற யாரை சுடுறாரு?
அது நீங்கள்
சுடுதான்னு பாப்பாரு.
அது இல்லை, யாரை சொல்கிறாங்கங்கிறத விஷுவலில் நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம். ஹீரோவை தான் சொல்லுவார் அவர்.
என்ன தான் சொல்லுவார்
ஆமாம், அது எனக்கு தெரியாது, அது
ஆனா சாக மாட்டாரு.
அது தெரியாது, நீங்கள் படத்தில் பாருங்கள்.
நீங்கள் படம் பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க.
சார், படத்துல அந்த விஜய் சீன் வந்து வருதா, சென்சார்ல கட் ஆகுதா, எப்படி அது ஃபுல்லா வருதா, எப்படி
இல்லை சார், நாங்கள் எதுவுமே தவறாக வைக்காததுனால எங்கேயுமே எங்களுக்கு கட்டு இல்லை சார்.
சென்சார்ல கொடுத்துருக்காங்க?
All clear.
சரி, இந்த இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுற ஆள் வந்து தவெக தலைவர் தான். அவரில் ட்ரெய்லரை காமிச்சு அவர்கிட்ட இதை காமிக்கிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
ஓகே சார், இதை நாங்கள் ப்ரொமோஷனுக்காக பண்ணாததுனால அந்த முறையில் நாங்கள் எதுக்குமே முயற்சி பண்ணலை.
சுரேஷ் சொன்னா கூட்டு போயிடுவான். சுரேஷ் தான்
இல்லை, அப்படி முயற்சி பண்ணல. இது நான் நாங்கள் மனசு திருப்தியோட எனக்கு பிடிச்சதுனால தான் நான் வச்சேன்.
தவெக தலைவர்.
ஆமாம்,
அதாவது இதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேறு எந்த மேட்டர்னாலும் வச்சுருக்கலாம். பட் நான் பேசிக்காகவே சின்ன வயசுலேருந்தே ஒரு மோட்டிவேஷனாக அவரை எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணுறது உண்டு. ஸோ அதனால நம்ம ஃபஸ்ட்டு படத்துலையும் ஆமாம் சார், ஆமாம்.
நீங்க விஜய் ரசிகர், ஆனா வந்து கூட வந்து அவர் சேர்த்துக்கினீங்க. அவர்
ஆனா இப்ப ஆளுங் ஆளுங்கட்சி வந்து டிஎம்கே தான். இப்ப அவங்கள எதிர்த்து திரையரங்கத்துல வந்து இந்த படத்தை வெளியிடுவாங்கங்கிற எந்த அளவுக்கு நீங்க ம- அதை வந்து ட்ரை பண்றீங்க?
சரிங்க சார். சார் சார் ஒன்றும் இல்லை சார், சார் ஒன்றும்
எத்தனை தியேட்டர்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ண
நியூஸே
இல்லை சார்,
போறீங்க?
போடுவாங்க.
ஒரு சின்ன விஷயம் சார். அதை நீங்கள் இவ்வளோ பெருசாக சொல்கிறீங்க, அப்படிலாம் இல்லை. அந்த மாதிரி எதிர்க்கணும் அப்படின்லாம் இது பண்ணல சார்.
அப்படிலாம் ஒரு இதுவுமே இல்லை.
அதே மாதிரி சுயநலமாகவும் எதுவும் பண்ணலை. இதை விரும்புகிறவங்களும் இருப்பாங்களே, எல்லா படமும் எல்லாருக்கும் பிடிக்காது. இந்த படம் பிடிச்சவங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். த்ரில்லர் ஜானர், விஜய் ரசிகர் இவங்கெல்லாம் கண்டிப்பாக பிடிக்கும்.
ஆமாம்,
மேடம், நீ நீங்க வந்து நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கீங்க, மேடை பேசுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஸோ அந்த மாதிரி தான். ஓகே
எனக்கு வந்து இதே மாதிரி கேரக்டர் மட்டும் தான் கொடுத்துன்னு இருக்காங்க. என்ன என்ன மாதிரி என்ன மாதிரி ஒரு விஷயம்னா பண்ணோன்னா நான் ஒரு போல்டான ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஏன் சில நேரத்தில் வந்து எனக்கு இந்த கேரக்டர் கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் சில விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ம், ம். ம். ஏ.
இந்த படத்தில் வந்து உங்களுக்கு அந்த அதே கேரக்டர் கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்கு?
ஆஹா, இந்த படத்துல அதே கேரக்டர் கொடுக்கல. இதுக்கு முன்னாடி நான்
அதே இல்லை, அதே இல்லை, இது மாதிரி காஸ்டியூம்ல நீங்கள் காஸ்டியூம் பற்றி நிறைய சொல்லியிருக்கீங்க.
எஸ் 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 கதைக்கு இந்த படத்துல தேவைப்பட்டது வந்து ஒரு ஹோம்லியான ஒரு பொண்ணு தான்.
ஏ
ஆனா ஹோம்லினாலும் நம்ம சினிமாவில் எனக்கு அமையிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் ஷேட்ல இருக்கிற மாதிரி தான் மூவிஸ் அமையுது. இந்த படத்துல ஹோம்லியா இப்ப இருக்க ஒரு காலேஜ் போற ஒரு பொண்ணு எப்படி இருக்குன்றதை தான் சார் வந்து என்ன கூப்பிட்டாரு. அதே மாதிரி கேரக்டருக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா ஒரு படத்தில் ஒரு ஹீரோயினாவே பிரச்சனை, ரெண்டு ஹீரோயின், ரெண்டு hero,
A all are equal, ஈக்குவலாக தான் இருக்கு.
எல்லாருமே இங்கே ஈக்குவல்.
ஈக்குவல் எல்லாருக்குமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கு.
இல்லை ஹீரோ ஹீரோ கிடையாது, எல்லாருக்குமே நல்லா அவங்கவுங்க இதாக நல்லா நடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
சார், இது க கண்டென்ட் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம்.
எல்லாருமே
ஹீரோயிசம் பேஸ் பண்ணி எடுக்கலை நம்ம.
ஆமாம்
ஸோ
இந்த வீக் வந்து பதினெட்டு வந்து நிறைய படம் ரிலீஸ் ஆகுது, சரிங்களா?
ஆமாம் சார்.
அவர் ஒரு பெரிய இடத்து பையன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு தேட்டரு வந்து எப்படி கிடைக்கும்? ஏன்னா வந்து இந்த விஷயம் இப்போயே ட்ரோல் ஆயிடுச்சு. அந்த விஜய் ரசிகர்கள்லாம் எடுத்துட்டாங்க.
ஓகே சரி
அதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலே வந்து ஒரு பிராண்டு வந்து ஆட்டி படைக்குது. இது எப்படி ரிலீஸ் பண்ணுவீங்க?
ஓகே சார், இது வந்துட்டு நாங்கள் கண்டென்ட்டாக மட்டும் தான் பார்க்குறோம். அதனால் நல்லபடியாக ரிலீஸ் ஆகும்னு தான் நம்புகிறோம். ப்ராப்ளம் வரணும்னு நினச்சி நம்ம பண்ணல இல்லையா?
ஆமாம்.
அதனால் நல்லதே நடக்கும்னு நினைப்போம், அவ்வளோதான்.
சார், உங்களுக்கு எது சேலஞ்சாக இருந்தது சார் நடிக்கும் போது இந்த படத்தில்?
எல்லாரும் சினிமாவை பாருங்கன்னு நான் மூணு தானே.
ஒரு ஆக்டராக என்ன சேலஞ்சு ஃபேஸ் பண்ணீங்க?
என்னோடய ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்னால நான் நிறைய சேலஞ்சஸ் நான் வந்து இது பண்ணேன். அது நைட்டு அதுவும் அவ எனக்கு வந்து த்ரீ ஹவர்ஸ் தான் எனக்கு தூக்கமே. அப்படியே கண்ணெலாம் எரியும், அவன் என்னால் இது பண்ண முடியாது, சாப்பிட டைம் இருக்காது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடித்து கொடுத்துடணும், டேரக்டருக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் என்னோடய எல்லா என்னோடய ஆஃபீஸ் வேலையை நான் ஃபிஃப்டீன் டேஸ் மறந்துட்டேன். ஃபுல்லாக இந்த படத்தில் மட்டும்தான் நான் கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபிஃப்டீன் டேஸில் முடித்து கொடுத்தேன்.
ஆல் ஓவர் எல்லாருக்குமே யாருக்குமே தூக்கம் கிடையாது. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே. ஏன்னா இவர் இவர் நடிச்சிருந்தாருன்னா கூட இருந்த அஞ்சு பேருமே எப்போவுமே இருப்பாங்க கதையில்.
எல்லாருமே இவங்களுமே இவங்களுமே தூக்கம் கிடையாது.
ஸோ பதினஞ்சு நாளில் நாங்கள் ஷூட் பண்ணோம். பதினஞ்சு நாளைக்கு மேலே எங்களால் போக முடியாது.
ஆமாம்
ஸோ நாங்கள் ஒரு நாங்கள் ஃப்ரேம் பண்ண பட்ஜெட் எப்படி இருந்தது, எங்களோட பிளானிங் எப்படி இருந்தது, அதனால் அந்த பதினஞ்சு நாளில் முடிக்கணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணியே ஆகணும். ஸோ எல்லோரும் டே நைட் வேலை பார்த்தோம், டபுள் கால் ஷீட்டில் வேலை பார்த்தோம், நல்லபடியாக முடித்தோம். So
படம் வந்து டைம் ட்ராவல் மாதிரி நடக்குதா? ஏன்னா வந்து twenty four twenty five twenty six காட்டுற மாதிரி இருக்குது.
okay
இல்லை, ஏன்னா டைம் ட்ராவல் படம் நிறைய வந்துடுச்சு. தமிழ் Tamil Tamil படத்தில் வந்து டைம் ட்ராவல் வந்து மேக்ஸிமம் பெருசாக எடுபடாது.
okay
இது எப்படி இருக்கும்
okay சார், இது என்ன மாதிரி ஜானர் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். த்ரில்லர் தான் இது. டைம் ட்ராவல் பெருசாக நாங்கள் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணல. ஆனால் அதை தூக்கி நாங்கள் உள்ளே வச்சுருக்கோன்னா அதுக்கான பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் படம் பாருங்கள்.
ஆமாம்.
உங்களுக்கு கண்டிப்பாக அது ஓகே ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போயிட்டு வருது அப்படின்னா அதுக்கு ஒரு லாஜிக் கண்டிப்பாக தேவைப்படும் இல்லையா? அதை நாங்கள் கரெக்டாக தான் வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், கரெக்டாக இருக்கும்.
ஹீரோ சார், சிவகார்த்திகேயன் என்ன சொன்னாரு படம் பார்த்து? என்னென்ன கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
சிவா கார்த்திகேயன் வந்து இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு சரி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க, இயர் மாறி மாறி வருது, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், இதெல்லாம் மற்றபடி ஸ்டோரி லைன் நல்லா இருக்குது, எல்லா டீமுக்கும் நீங்கள் நல்லா வாங்கன்னு சொல்லி அவ்வளோதான் சக்ஸஸ் பண்ணி கொடுத்தாரு.
சார்? அதெல்லாம் விடுங்க. விஜய் சாரை பற்றி என்ன சொன்னார்? அது கண்டிப்பாக பார்த்து மென்ஷன் பண்ணிப்பாரு. அது பண்ணாமல் இருக்க மாட்டார்ல.
அது
சஸ்பென்ஸா?
இல்லை, அதை பற்றி சார் எங்ககிட்ட எதுவுமே பேசலை.
இன்னும் சொல்லலை, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஓகே.
Okay okay okay.
Okay.